வணக்கமுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தியை யூடியூப் சேனலில் பார்த்தேன். அதாவது வரலாறுகளை திருடும் கும்பல் பற்றி ஒரு பச்சை பனைமரத்து ஓலையை அதுக்கு மேலே பெயிண்ட் அடித்து சுத்தமான தமிழில் பாண்டியர்களின் வரலாறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கதா அவர் பார்த்துட்டு அந்த வீடியோவில் பேசுனதை நான் கேட்டேன். எனக்கு ஒன்றுமே ஓடலை. அதாவதுங்க, உண்மை என்றும் பொய்க்காது, பொய்மை என்றும் ஜெயிக்காது. அதுதான் பசும்பொன் தேவர் ஐயாவுடைய பொன்மொழிகள். ஒரு கோடீஸ்வரன், பெரிய மிட்டான் மிராசா வாழ்ந்தவன், ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டுட்டான். ரோட்டுக்கு வந்துட்டான். ரோட்டுக்கு வந்து ரோட்டுக்கு வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றான். அப்படி சாப்பிட்டா கூட அவன் சாப்பிடும்போது என்ன நினைப்பான் தெரியுமா? பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நாலு பேருக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தோணும். அதே மாதிரி புதுசாக வர்றான்ல, அவன் பிச்சை எடுத்து சாப்பிடும்போது என்ன நினைப்பான் தெரியுமா? இன்னும் ஒரு நாலு பேர்கிட்ட பிடுங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை அவனுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம கதைக்குள்ள போவோங்க. என்னைக்கும் மேல் மக்கள் மேல் மக்கள் தான், கீழ் மக்கள் கீழ் மக்கள் தான். அந்தந்த வம்சா வழிகளை காமிச்சிடும், என்னாலும் காமிச்சிடும். இப்போ நம்ம கதைக்குள்ள போவோங்க. மாயாண்டி அப்படிங்கிறவருடைய வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு சாப்பாடு பொங்கி போடணும். சமையல்காரங்களை கூப்பிடுதார். ஆறுமுகம் அவன் ஒரு அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வரான். சமையல் பண்ணி போடுறான். எல்லாரும் சாப்பிட்றாங்க. எல்லாம் முடிஞ்சு இந்த பண்டாரங்கள் இருக்கு இல்லையா, பரதேசிகள், அவங்க ஒரு அஞ்சாறு பேர் கடைசியாக வராங்க. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு போடணும், யாருங்க இல்லை. அப்போது மாடசாமி என்ன சொல்றாருன்னா, அந்த ஆறுமுகம் சமையல்காரனை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடுப்பாங்க. அப்போ இந்த ஆறுமுகம் என்ன பண்ணுறான், அவன் வீட்டு சாப்பாடு மாதிரி கொஞ்சமாக வைக்கிறான். கறியாகட்டும், பொரியலாகட்டும், குழம்பாகட்டும், லேசாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறான். இதை மாடசாமி வந்து பார்க்குறார். கடைசியில் சம்பளத்தை கொடுத்து விடுறார். அப்போ அவனை கூப்பிட்டு கேட்குறார், இங்கே வா, உன் பேர் என்ன? ஆறுமுகம். எந்த ஊர்? இந்த ஊர். உங்கள் அப்பா பேர் என்ன?
அப்பா பேரை சொன்ன உடனே மாடசாமி ஷாக் ஆகிட்டார். எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுடைய பெயர் பெரியசாமின்றான். பெரியசாமியுடைய பையனா நீ? இவருக்கு ஒன்றும் ஓடலை. ஆமாங்க, அதுதான் என்னுடைய அப்பா. எங்கள் அப்பா வந்து ஒரு காலத்தில் ஓன்னு வாழ்ந்தவர். ஏமாந்து போய் அவர்கிட்ட வேலை பார்த்த எல்லாத்துக்கும் சொத்துக்களெல்லாம் கொடுத்துட்டாருங்க. இன்னைக்கு நான் சமையல் வேலை பார்க்குறேங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு மாடசாமிக்கு ஒன்றும் ஓடலை. சரி, நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், கோவப்படக்கூடாது. சரிங்க, கோவப்பட மாட்டேன். நேரே போய் உங்கள் அம்மா கிட்ட போய், அம்மா நான் வந்து உண்மையிலே பெரியசாமி என்பவருக்குத்தான் பிறந்தேனா என்பதை நீங்கள் உண்மையை சொல்லுங்கன்னு மட்டும் கேட்டுட்டு வாங்க. இவனுக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா இவர் நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு போயிட்டு இவனும் அம்மா கிட்ட போய் கேட்டான். நேரே போய் கேட்டான், கோபத்தோடு கேட்டான். அவங்க அம்மாவும் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆமாப்பா, உங்கள் அப்பா வந்து வெளிநாட்டுக்கு அப்பப்போ அப்பப்போ போனார். இங்கே ஒரு சமையலுக்காரனை விட்டுட்டு போனார். அந்த சமையலுக்காரனுக்கும் எனக்கும் தொடர்பாகி போச்சு. அவருக்கு பிறந்தவர் தான்ப்பா நீ. ஓ, அப்பதான் நான் வந்து சமையல் வேலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். அவன் அந்த உண்மையை அன்னைக்கு தான் புரிஞ்சிருக்கான். இது ஒரு கதை. இன்னொரு கதை என்ன சொல்றேன்னா, ஒரு ஊரில் அவர் பேர் வந்து முத்துப்பாண்டியன். முத்துப்பாண்டியன் என்பவர் தான் அந்த ஊருடைய பஞ்சாயத்து போட்டு தலைவர். அப்போ அவர் ஜாதகம் பார்க்குறாரு. ஜாதகத்தில் என்ன சொல்றான், ஐயா உங்களுக்கு ஒம்பது குழந்தைகள் உண்டு. அதில் ஒம்போதாவது குழந்தை பையன் வீரனா இருப்பான் அப்படின்ட்டான். இவர் என்ன பண்ணிட்டாரு, எட்டு குழந்தைகள் இவருக்கு வந்து ஆயிற்று. இப்போ ஒன்பதாவது குழந்தை. அவருடைய வீட்டம்மா, ஐயா சாமி இனிமேல் எனக்கு குழந்தையே வேண்டாம், என்னால் முடியாதுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் சோகத்தில் இந்த முத்துப்பாண்டியன் வந்து அப்படி உட்கார்ந்துருக்காரு. எதில் உட்கார்ந்துருக்காரு? தோட்டத்தில். அவருக்கு ஏகப்பட்ட இதெல்லாம் உண்டு, புஞ்சை நஞ்சைகள் நிறைய இருக்கு. அப்போ அந்த தோட்டத்தில் அவர்கிட்ட பெண்மணிகள் வந்து நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. அதில் ஒருத்தி வந்து கேட்குறாங்க, நைனா ஏன் சோகமாக இருக்கீங்கன்ற. ஒன்றும் இல்லைம்மா, ஜோசியக்காரன் வந்து ஒம்போதாவது பையன்தான் வீரனாக இருப்பான். இப்போ எங்கள் வீ வீட்டம்மா வந்து குழந்தையே வேணான்றா. இதுதானா நைனா, நான் இருக்கேன்ல, நீங்கள் ஏன் கவலைப்பட்டுன்னு சொன்ன உடனே ரெண்டு பேருக்குள்ள தொடர்பாகி விட்டது. ஒரு ஆம்பளை பையன் பிறந்துட்டான். அந்த பையனுக்கு அவ என்ன பண்ணுறா, முத்துப்பாண்டியன்னு பேரே வச்சிருக்கான்.
இப்போ இந்த பையன் என்ன பண்ணுறாங்கன்னா, செயல்பாடு எல்லாமே முத்துப்பாண்டியனே மாதிரி இருக்கு. பத்தே வயசுல எனக்கு பைக் வேணுங்க, ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டை தான் போடுவேன்றான். ஸ்கூலுக்கெல்லாம் போ போனோம்னா இது ஒரு கெத்தாக தான் போகிறான். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஸ்கூலில் பக்கத்து ஊர் பையனுக்கும் இந்த பையனுக்கும் சண்டையாகுது. இந்த சண்டையில் என்ன ஆச்சு, இந்த பையன் முத்துப்பாண்டிங்கிற பையன் அருவாளை தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிடுறான். இது பெரிய கலவரம் மாதிரி ஆயிட்டு. இப்போ ரெண்டு ஊர்காரங்களும் சேர்ந்து பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தை பேசுறது யார் தெரியுமா? அதே முத்துப்பாண்டியன். அவர் தானே அந்த பஞ்சாயத்து போட்டுடைய தலைவர், அவர் தானே பேசணும். அப்போ பேசும்போது எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து என்ன வைக்காங்க, இந்த பையனை அந்த ஊர்லே வைக்கக்கூடாது, எங்கேயாவது விரட்டி விடுங்க, இந்த பையன் இந்த ஊர்ல இருந்தால் கண்டிப்பாக ஜாதி கலவரம் ஆயிடுன்றான். அப்போ அந்த பையனுடைய அம்மா இருக்கல்ல, அவ வந்து சொல்றா, ஐயா முத்துப்பாண்டியன் வந்து யாரு தெரியுமா? ஐயா முத்துப்பாண்டியன் நைனாவுக்கு பிறந்த பையன்தான் அப்படின்னு போட்டு உடைச்சிடுறான். எல்லாரும் அப்படியே ஆ ஆஹான்னு பார்க்குறாங்க. அதாவதுங்க, விதை என்ன விதைக்கிறோமோ அந்த விதைதான் பயிராக நாம் அறுவடை செய்வோம், விளையும். அதே விதையை தவறான நிலத்துல விதைச்சிட்டோன்னு வைங்களேன், அது தவறான பயிர் தான் விளையும். அந்த பயிர் தான் நாளைக்கு நமக்கு எதிராகவே வந்து நிற்கும் என்பதுதான் இந்த கதையுடைய கருத்து. இன்னொன்று, இந்த கதையில நான் ஏதாவது ஒரு சமுதாயத்தை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. ஆனால் இது உண்மைக்கதை. இதுக்கு உள்ள ஆதாரங்கள் அவங்களுடைய வாரிசுகள் இன்னைக்கும் இருக்கின்றார்கள். முழு ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. இந்த கதை ஏன் சொன்னோம்னா, இன்னைக்கு வரலாறு வரலாறு என்பது ஒரு மனிதனுடைய அங்கம். அதை யாருமே திருடவே கூடாது. நீ என்னன்னாலும் செய்யலாம், வரலாறை மட்டும் திருடவே கூடாது என்பதுதான் இந்த கதை. அது எப்படி காமிச்சு கொடுத்துருங்க. ஒரு முகத்தை பார்த்த உடனே இவன் யாரு இன்னாருன்னு கண்டுபிடிச்சிருவான். அதுக்கு மாற்றமே இல்லை. அதுக்கு தான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்டில் பதிவுகள் பண்ணுங்க. எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன். நன்றி, வணக்கம்.